MGR நகர் bijili ramesh தீவிரமான ரஜினி ரசிகர். என்ன கேள்வி கேட்க போறீங்க? எந்த சேனல்? ஹலோ, லைவ் பண்ணாதீங்க, லைவ் பண்ணாதீங்க.
பிரபல காமெடி நடிகரான bijili ramesh உடல்நல குறைவால இன்னைக்கு திடீர்னு இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் அவரோட ரசிகர்கள் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். bijili ramesh யூடியூப்ல ஒரு பிராங்க் வீடியோ மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆயிருந்தாரு. இவரோட காமெடியை பார்த்து பல யூடியூப் சேனல்ல இருந்து இவரை தொடர்ந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாலையும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருந்தாரு. இந்த நிலையில இவருக்கு சினிமாலையும் நிறைய வாய்ப்பு கிடைச்சிருந்தது. கோலமாவு கோகிலா படத்துல தான் இவர் முதல் முதலா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருந்தாரு. தொடர்ந்து நட்பே துணை, சிவப்பு மஞ்சள் பச்சை, கோமாளி, ஆடை, சந்தனத்தோட A1 அப்படின்னு சொல்லி பல படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சு ஃபேமஸ் ஆயிருந்தாரு. தொடர்ந்து விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன குக் வித் கோமாளி போன்ற நிறைய ரியாலிட்டி ஷோலையுமே கலந்துக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில கொஞ்ச நாளாவே அவருக்கு கல்லீரல்ல பிரச்சனை ஏற்பட்டு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. மேலும் குடிப்பழக்கத்தினாலதான் அவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஃபீல் பண்ணி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதில் கூட தயவு செஞ்சு இனிமேல் யாரும் குடிக்காதீங்க, நான் குடிச்சதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருமே என்னை பார்க்க வரல, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண உதவி கேட்டு கூட நிறைய வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டு வந்திருந்தாரு. இதை பார்த்த விஜய் சித்து மற்றும் சில பிரபலங்கள் இவருக்கு உதவி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. மேலும் டாக்டர்ஸ் பலருமே இவரோட உயிரை காப்பாத்துறதுக்காக ரொம்பவே போராடி இருக்காங்க. இருந்தாலும் கல்லீரல்ல இவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு ரொம்ப அதிகமா இருந்தது அப்படிங்கறனால இன்னும் கொஞ்ச நாள் தான் அவர் உயிரோட இருப்பாரு, சீக்கிரமா இறந்து போயிருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா டாக்டர் சொல்லி 2-3 நாட்கள்லேயே இவர் திடீர்னு நேத்து இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் ரசிகர்கள் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. மேலும் தொடர்ந்து இவரோட இறப்புக்கு அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.